இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்தது. நார்த் மெட்ரா, அதாவது வட சென்னையில் ஜோன் 1 சொல்லக்கூடிய திருவொற்றியூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கார்கில் நகர் மெயின் ரோட்டில் நமக்கான ஃபீடிங் பாயிண்ட் வந்து ஜிசிசி வந்து நம்ம கூடவே ஏரியா இன்ஜினியரையும் ப்ளஸ் வந்து வெட்டு ஏரியா வெட்டு அவங்களும் வந்து டாக்டர் வந்து நம்ம கூட இருந்து ட்ராவல் பண்ணி அனலைஸ் பண்ணி நம்மளோட குறைகள் எல்லாத்தையும் கேட்டு நம்ம ஃபீடர்ஸோட ரெஸ்கியூவோட குறைகளை கேட்டு நம்ம கூட எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி எங்களுக்கான வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி நல்லா சூப்பராக ஒரு 1.5 மணி நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. இன்ஜினியர் சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு நம்மளோட என்னென்ன தேவைகள் இருக்குது, எந்த மாதிரியான இடத்துல என்னெல்லாம் நம்ம இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம், பண்ண போகிறோம், அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சு நமக்கான இதெல்லாம் ஒரு நேரம் ஒதுக்கி எல்லாத்தையும் கேட்டு நமக்கு நான் முழு ஒத்துழைப்பு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எதாக இருந்தாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பரும் கொடுத்து ஃபஸ்ட்டு வட சென்னையிலே 2 ஃபீடிங் பாயிண்ட் வந்து தொடங்கியிருக்காங்கன்னா அந்த பெருமை வந்து நமக்கு இருக்குது. திருவொற்றியூரில் கார்கில் நகரில் 2 பாயிண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி தான் அந்த போர்டை வந்து பதாகையை வந்து நம்ம நிறுவிருக்காங்க. ஜிசிசியில் வந்து அந்த செட் பண்ணி ஃபீடிங் பாயிண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு இடத்துல ஏரியாவுக்கு ஒரு இடத்துல கொடுத்தா இல்லை டாக்ஸ் எப்படி அங்கே வந்து சாப்பிடணும்னு நீங்கள் கேள்விலாம் கேட்கலாம். பட் இது வந்து நமக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி தான் என்ன கேட்டால். ஏன்னா ஜிசிசியே இறங்கி ஒரு விஷயம் நாய்ங்களுக்காக பண்ணுதுன்றது மக்களுக்கு ஒரு மெசேஜாக கொண்டு போகிற மாதிரி தான் இது. கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயம் வைக்கிறாங்கன்னா அப்போ வந்து பப்ளிக் வந்து அதை நோட் பண்ணுவாங்க. டெய்லி இங்கே ஒரு போர்டு இருக்குது, ஃபீடிங் பாயிண்ட் இருக்குது, என்ன விஷயம் ஏது விஷயம்னு பார்க்கும்போது அப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனைகள் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதாவது இது நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன வெற்றின்னு கூட சொல்லுவேன். ஃபீடிங் பாயிண்ட் வைக்கிறது என்ன தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டராக இருந்தாலும் அதை இப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மதியானம் தான் வந்து சர்க்கிள் வந்தது. சர்க்குலர் வந்ததும் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க அதிகாரிங்க வந்து இதுக்கான தீர்வை உடனே இம்மீடியட்டாக கொடுத்தாங்க. அந்த இடத்த க்ளீன் பண்ணி போர்டு வச்சுருக்காங்க. நாளைக்கு தர போடுறதா சொல்லியிருக்காங்க. ஃபீடிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருந்ததுன்னா அப்போ கவர்மெண்ட்டு சில விஷயத்தை அங்கீகரிக்குதுன்னு சொல்லி டாகுங்களை அடிக்க, நாய்களை அடிக்கிறது, தொந்தரவு பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காதுன்னு நம்புகிறோம். ஏன்னா ஜிசிசின்ற ஒரு பெரிய ஒரு இந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம கவர்மெண்ட்டை வந்து ஜிசிசி கிட்ட கொடுத்துருக்காங்க கார்பரேஷனில். ஸோ இந்த டாக்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக காப்பாற்றுவோம். இதுக்கான நியாயமும் நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த